தேசிய வானிலை மைய இயக்குநர் ரத்தோர் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்த நேரடி காட்சிகளை பார்த்தோம். தொடர்ந்து மற்ற செய்திகளை பார்க்கலாம். சென்னை அசோக் பில்லர் பகுதியில் கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களை படகுகள் மூலம் மீட்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் வகையில் அங்குள்ள பொதுமக்கள் உணவு உட்பட பல்வேறு உதவிகளை செய்து வருகின்றனர். இது தொடர்பாக நமது செய்தியாளர் மனோஜ் அளித்த கூடுதல் தகவல்களை இனி பார்க்கலாம்.
சென்னை மாநகரத்தில் பெஞ்ச கனமழையின் காரணமாக சென்னையே ஸ்தம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி நைட் முழுக்க பெஞ்ச அந்த மழையின் காரணமாக சென்னை முழுசாவே வெள்ளக்காடாவே மாறி இருக்கு. இப்போ நம்ம இருக்கக்கூடிய பகுதி அசோக் பில்லர் பகுதியில் நின்றுட்டு இருக்கோம். இந்த பகுதி முழுக்கவே வந்து நீரால் சூழப்பட்டிருக்கிற காட்சிகளை நம்மளால் பார்க்க முடியுது. இந்த வெள்ள பகுதிகளை பார்க்கறதுக்காகவே பொதுமக்கள் எல்லாமே இங்கே வந்து பார்வையிடுறதுக்காக வந்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் தூரத்தில் மக்கள் எல்லாமே படகுகள் மூலமாக வந்து மீட்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த காட்சிகளை பார்க்கறதுக்காகவே பொதுமக்கள் இங்கே நிறைய வந்துகிட்டு இருக்காங்க. அந்த காட்சிகள் கூட இப்போ நம்மளால் பார்க்க முடியுது. இது மாதிரி வேடிக்கை பார்ப்பதற்கு மக்கள் யாருமே போக வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக பல மீட்பு படையினரும் கூட இங்கே வந்து நிறுத்தப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு அறிவுரை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பொதுமக்கள் எல்லாருமே இருசக்கர வாகனங்கள் மற்றும் நான்கு சக்கர வாகனத்தில் வந்து அங்கே நின்றுட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த வேடிக்கை பார்க்கக்கூடிய விஷயத்தை வந்து அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு கூட அவங்க சொல்லிட்டு இருக்காங்க மீட்பு படையினர். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய வெள்ள நீர் வடியறதுக்கு மாநகராட்சி நிர்வாகம் சார்பாக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு குற்றச்சாட்டையும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கு படகுகள் மூலமாக மீட்கப்படக்கூடிய மக்கள் எல்லாருக்கிட்டையும் அவங்க பணம் வாங்குறதாக கூட ஒரு குற்றச்சாட்டை அவங்க வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட இந்த ரெண்டு நாட்களாக அவங்க மழையின் காரணமாக வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருந்ததால அத்தியாவசிய பொருட்கள் எதுவுமே இல்லாமல் அவங்க ரொம்பவே சிரமப்படுறதாகவும், இப்போதான் வந்து கொஞ்சம் வெயில் வரதுனால அவங்க வெளியில வந்து தங்களுடைய அத்தியாவசிய தேவைக்கான அந்த பொருட்களை வாங்குறதுக்கு வெளியில வந்துகிட்டு இருக்காங்க. அதனால தான் இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய கூட்டம் வந்து அதிக அளவில் இருக்கு அப்படிங்கிறது கூட நம்மளால பார்க்க முடியுது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா வடிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வெள்ளம் வடியறதுக்குள்ள மறுபடியும் கனமழை பெஞ்சிட்டா என்ன பண்றது? அதுக்காக தங்களுக்கு தேவையான அந்த அத்தியாவசிய பொருட்கள் எல்லாருமே மக்கள் வாங்குறதுக்காக சென்றுகிட்டே இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். Manoj, news seven Tamil, Chennai.